வணக்கம் மக்களே, எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான promo டூ வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதுசாக வந்திருக்காங்களே எட்டு பேர், அவங்களையும் வீட்டுக்கு இருக்கிற எட்டு பேர்லேயும் வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் யார் யார் யாராவது ரெண்டு பேரை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வந்து ராணவ், ரியா இவங்கெல்லாம் வந்து விஷால் அண்ட் அருணை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த சுனிதா சாச்சனா வந்து வன்ம குடோன்கள்னே சொல்லலாம். ஏன்னா வந்து வந்ததுலேயே வந்து சாச்சனாவும் சரி சுனிதாவும் சரி ரொம்பவுமே வந்து சௌந்தர்யாவை வந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சுனிதா வந்து இப்போ வந்து சௌந்தர்யா பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உள்ளே விளாட்றியோ இல்லையோ ஆனால் வெளியில் நல்லா விளாட்ற அப்படின்ட்டு வந்து அவங்கள குத்தி காட்டுற மாதிரி, அவங்கள ரொம்ப நோகடிக்கிற மாதிரி வந்து ரொம்பவுமே டவுன் பண்ணுற மாதிரி வந்து சுனிதா பேசுகிறாங்க. இந்த லைவில் கூட பார்த்தா தெரியும், சௌந்தர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட சொல்லி. ஆனால் வந்து bigg boss கூப்பிட்டு அவங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குறதாவும் சோசியல் மீடியாவில் இப்போ போய்கிட்டு இருக்குது. எனிவே வந்து ஏன்னா இப்போ வந்திருக்க அந்த எட்டு பேரும் உள்ளே இருக்கிற எட்டு பேரை வந்து டவுன் பண்ணி அந்த இடத்த வந்து அவங்க பூர்த்தி செய்யணும்னு நினச்சி தான் வந்திருக்காங்க. உள்ளே இருக்கிறவங்களும் கொஞ்சம் டவுன் ஆகாமல் கொஞ்சம் தைரியத்தோடு இருந்தால் நல்லாயிருக்கும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.